சீமான் தாயின் நிலையை பாருங்கள். இணையத்தில் வைரலாகக்கூடிய அந்த காணொளி பற்றி தான் இந்த காணொலியில் நம்ம தெளிவாக காண இருக்கோம். சீமான் அவர்களுடைய தாயார் அவங்களுடைய கிராமத்தில் உணவு உண்கிற ஒரு வீடியோ இணையத்தில் வைரலாக்கப்பட்டு வருகிறது. இந்த செய்தியில் பலரும் அண்ணன் சீமான் அவர்களை பெற்றெடுத்ததுக்கு மிகப்பெரிய நன்றி அம்மா அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் பல பேரும் அவர்களுக்கு என்னென்ன மனதில் தோன்றுகிறதோ பல கருத்துக்களை முன்வைக்கிறாங்க. ஆனால் இதனுடைய முக்கிய சாராம்சம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நாம் தமிழர் கட்சி அப்படிங்கிறது தமிழ்நாட்டில் மிக முக்கியமான ஒரு பெரிய கட்சியாக வலம் வந்து கொண்டிருக்கிறது. திமுக அதிமுகவுக்கு பிறகு ஒரு வலுப்பெற்ற கட்சியாக இங்கே சொல்லப்படுகிறது நாம் தமிழர் கட்சி தான். அதாவது இந்த வாக்கு சதவீதம், இந்த வெற்றி தோல்விகள் அப்படிங்கிறதன் மூலம். ஆனால் உண்மையிலே நாம் தமிழர் கட்சி உண்மையாக தமிழ்நாட்டிலே தனித்து நிற்கக்கூடிய திறன் படைத்த ஒற்றை கட்சி, மிகப்பெரிய கட்சி அப்படின்னா அது நாம் தமிழர் கட்சி. ஏன்னா 234 தொகுதிகளிலும் ஒரே சின்னத்தை வைத்து வேட்பாளர்களை நிறுத்தி தனித்து களம் காண்கிற அளவிற்கு வலுப்பெற்ற கட்சி. மிக மிக முக்கியமான வார்த்தை என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதில் எங்குமே பெருமளவுக்கு பணம் விளையாடாமல், பணம் கொடுக்காமல் மக்களுக்கு தேவை என்னவோ அதை பேசி அவர்கள் இதுவரைக்கும் வாக்குகளை பெற்று வந்திருக்காங்க அப்படிங்கிறது தான் மிக முக்கியமான ஒன்று. அண்ட் இந்த விடயத்தில் நாம் தமிழர் கட்சியுடைய தாயார் அவங்க எப்படி வேணால் அவர்களை மாற்றியிருக்கலாம், அவங்களுடைய வாழ்வாதாரத்தை திருப்பி இருக்கலாம். சமீபத்தில் கூட பார்த்தோம், 100 நாள் வேலைக்கு எல்லாரும் சென்று விடுகிறார்கள் அப்படிங்கிறதால வழி இல்லாமல் தானும் செல்வதாக இங்கே வேலைக்கு யாரும் கழனியை பார்த்து கொள்ள ஆள் இல்லை அப்படிங்கிறதுக்காக தாயார் அவர்களும் முன்னெடுத்த அந்த விஷயத்தெல்லாம் பதிவு செய்திருந்தாங்க. ஸோ இதன் மூலம் நம்மளால் புரிஞ்சுக்கிறது என்ன அப்படின்னா, அவங்க சீமான் அவருடைய தாயாக இருக்கிறார்கள். ஆனால் ஒருபோதும் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளராக இருக்கக்கூடிய ஒரு தமிழ்நாட்டின் மிகப்பெரிய 3ஆம் பெரிய சக்தியாக இருக்க கட்சியுடைய தலைவரின் தாயாராக அவங்க வாழ்வாதாரத்தில் எதுவும் செய்யலை. அவர்கள் எப்பொழுதும் போல அண்ணன் சீமான் அவர்களுடைய தாயாக அரணையூரில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறது மிகவும் முக்கியமான ஒன்றாக பார்க்கப்படுகிறது. அதுலேயும் பார்த்திங்கன்னா சில பேர் என்னென்னவோ பேசிட்டு போகலாம். ஆனால் எதிரிகளும் அந்த இடத்துல சீமான் மேல் நிறைய விமர்சனம் இருந்தாலும் இந்த தாயார் அவர்களுடைய இயல்பை ஒருபோதும் மாற்றியதில்லை. எப்பொழுது பார்த்தாலும் ஒரு சில காணொளிகள் இருந்தாலும் அவர்களின் பேச்சு வழக்கு கூட மாறாமல் இன்னும் அப்படியே இருக்கிறார்கள் என்றால் அவர்கள் அம்மண்ணை விட்டும் வெளியேறவில்லை. மனதிலும் அவர்களுக்கு அந்த ஊரை விட்டு கடந்து போவதற்கான எந்த ஒரு விடயமும் அவர்களும் தெரிவதாக இல்லை அப்படின்னு சொல்லி தான் எல்லாரும் பதிவிட்டிருக்காங்க. அதனால் எதிரிகளும் பார்த்திங்கன்னா கொள்கை ரீதியாக போற்றக்கூடிய ஒரு கட்சியாக நாம் தமிழர் கட்சி இருக்குங்கிறது உண்மையிலே பெருமை வாய்ந்த ஒரு விடயமாக பார்க்கப்படுகிறது. அண்ணனுடைய தாயார் இப்படி ஒரு இடத்துல இருந்து அவங்களுடைய வாழ்க்கையின் கடைசி நாட்களை கூட அந்த இடத்துல ரொம்ப மகிழ்வாக கொண்டாடி தீர்த்து கொண்டிருப்பது போலத்தான் இந்த உணவு உண்ணும் காட்சி நமக்கு பிரதிபலிக்கிறது.